அஇஅதிமுகவின் sasikala அணியின் சார்பாக ஜெயலலிதா அம்மா அவர்களின் சொந்த தொகுதியான ஆர்கே நகரில் நடக்கும் இடைத்தேர்தலில் TTV தினகரன் அவர்கள் போட்டியிட போறாங்க அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரிஞ்ச விஷயம் தாங்க. ஆனா தேர்தல் கமிஷன் இரட்டை இலை சின்னத்தை முடக்கியதுனால TTV தினகரனுக்கு தொப்பி சின்னம் வழங்கப்பட்டிருக்கு. ஆல்ரெடி எல்லாருமே ஓட் பண்றது இரட்டை இலை சின்னத்தை பார்த்து தாங்க. தற்போது இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டதாக பலருக்கு தொப்பி சின்னம் அப்படின்னு ஒண்ணு இருக்கிறதே தெரியாதுன்னா பாத்துக்கோங்க. இதனால TTV தினகரனுக்கு ஓட்டு எண்ணிக்கைகள் ரொம்பவே குறையும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, தற்போது TTV தினகரன் எந்த மாதிரி செயல்களில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காருன்னா அது சசிகலாவுக்கு எதிராகவே இருந்து வந்துட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்க. அதாவது அவர் அடிக்கிற எந்த ஒரு போஸ்டர்ஸ்லயுமே சசிகலாவோட ஃபேஸ் இருக்கதே இல்லைங்க. இந்த தேர்தலுக்கு முன்னாடி எந்த போஸ்டர் அடிச்சாலும் TTV தினகரன் போஸ்டர் கூட சசிகலாவோட போட்டோவும் இருக்கும். அது மட்டும் இல்ல, தமிழகத்தின் தியாக தலைவியே அந்த மாதிரிலாம் வந்துட்டு சசிகலாவை புகழ்ந்த அந்த போஸ்டர்ஸ்ல தான் இருக்கும். ஆனா தற்போது தேர்தல் பணிகள் ரொம்பவே சுறுசுறுப்பா நடந்து வந்துட்டு இருக்கும் இந்த நிலைமையில அவரோட ஒரு போஸ்டர்ஸ்ல கூட நம்மளுடைய சசிகலாவோட முகம் இல்லவே இல்லைங்க. அது மட்டும் இல்ல, தியாக தலைவி புரட்சி chinamma அப்படின்ற வாசகங்களும் இல்லைன்னா பாத்துக்கோங்க. வெறும் புரட்சி தலைவி அம்மான்னு ஜெயலலிதா அவர்களோட போட்டோஸ் மட்டும் தான் இருக்கு. இது எதுக்காக அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சுது, ஆல்ரெடி சொத்து குவிப்பு வழக்குல சிறைக்கு சென்றிருக்க sasikala மீது எல்லாருமே பயங்கரமான கோபத்துல இருந்து வந்துட்டு இருக்காங்க. தற்போது எலெக்ஷன் வேற நடைபெற்று வந்துட்டு இருக்கு. இதே கோபம் அவங்களுடைய முகத்தை பார்த்தா எங்க வந்துட போகுது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் அவங்களுடைய முகத்தை எல்லா இடத்துல இருந்துமே தூக்கியிருக்காரு. அவருடைய கார்ல இருந்தும் chinamma போட்டோ எடுத்துட்டாராம், போஸ்டர்ஸ்லயும் chinamma போட்டோ போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாராம். சின்னம்மான்ற வார்த்தையே எங்கேயுமே வந்துட்டு மக்கள் கண்ணில் பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஆர்டர் பண்ணிருக்காங்க. TTV தினகரனை இந்த இடைத்தேர்தலில் நிக்க வச்சதே நம்மளுடைய sasikala தான். ஆனா சசிகலாவுக்கே இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு தற்போது அஇஅதிமுக இருக்கும் எல்லாருமே கொஞ்சம் மறைமுகமா அரசியல் பொருட்களா பேசிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.